எல்லாருக்கும் வணக்கங்க. Hi, hello, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனலில் வர வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையிலேருந்து ஒரு வேலை வாய்ப்புன்னு சொல்லலாம். இது வந்து வேலை வாய்ப்பு மட்டும் இல்லாமல் ஒரு சுய வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, சுய தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவராக நீங்கள், நம்மளுக்கு வந்து நிறைய ஜாப் வந்து செய்யணும்னு நம்ம நினைப்போம். ஸோ நிறைய ஜாப் செய்யணும்னு நினைக்கும் போது அதில் குறிப்பாக ரொம்பவே வந்து எல்லாருமே இன்ட்ரெஸ்டடாக இது வந்து பண்ணிக்கக்கூடிய விஷயமா இருக்கிற ஒரே ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா மேக்கப் தாங்க. இப்போ நம்ம கிளம்புறோன்னும் போது நம்ம மேக்கப் இல்லாமல் யாருமே எங்கேயுமே கிளம்ப மாட்டாங்க. அந்த மேக்கப் லுக், ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், நம்மளுடைய முக கலர்ச்சியாக இருக்கட்டும், அதுக்கு நார்மலைஸ்டாக இருக்கிறத விட இப்போ எல்லாருமே வந்து மேக்கப் போட்டு அவங்க வந்து ஒரு தனி ஒரு கலையாக தெரியணும் அப்படின்றது தான் வந்து லைக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அழகு கலை மற்றும் சிகை அலங்கார பயிற்சியில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. என்ன ஆப்பர்ச்சுனிட்டி, இதுக்கு என்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். தகுதிகள்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 8 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்திருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 35 வரைக்கும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி காலம் வந்து பார்த்திங்கன்னா 45 நாள் நடக்குமா. தங்கும் வசதி, உணவு உட்பட செலவினங்கள் தாட்கோ ஏற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தங்குற வசதி, உணவு, மற்ற செலவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறுவனமே ஏற்றுக்குமா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தங்கி படிக்கிற வசதியும் வந்து ஏற்படுத்தி தராங்க. இந்த பயிற்சியை முழுமையாக முடித்த இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட்டும் தராங்களா. அதான் என்ன சர்டிஃபிகேட்னு பார்த்தீங்கன்னா National Skill Development of India அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பயிற்சியில் வந்து வெற்றிகரமாக முடிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியார் ப்ரைவேட் அழகு நிலையங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுக்கு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 to 20,000லேருந்து சொல்லியிருக்காங்க. நமக்கு கிடைச்ச தகவல்லேருந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ மேலும் வந்து தெரிஞ்சுக்க உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செய்ய வந்து பார்த்திங்கன்னா இந்த QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். இது போன்ற வீடியோக்களை நம்மளுடைய சேனலை நீங்கள் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு தேவைப்படலாலும் பரவாயில்லைங்க, இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா அவங்க போயிட்டு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பெற வாய்ப்பு உள்ளதாக இருக்கும். Thank you.